dhanush இப்போ ஒரு சிறந்த இயக்குநராகவும் உருவெடுத்துட்டாரு அப்படிங்கிறத அவருடைய முந்தைய இரண்டு படங்கள் மூலம் பார்த்தோம். அது பவர் பாண்டி ஆகட்டும், ராயனாக இருக்கட்டும். பவர் பாண்டி வசூல் விமர்சனம் ரெண்டுலையுமே ஒரு நல்ல பேரை வாங்குச்சு. raayan படம் ஒரு மிகப்பெரிய கலெக்ஷன் 150 கோடி. ஆனாலும் விமர்சகர்கள்லாம் அந்த படத்தை கழுவி ஊற்றிட்டாங்க. அதை பற்றிலாம் dhanush அவர்கள் கவலைப்படாம இப்போ தன்னுடைய நான்காவது படமான, அதாவது டைரக்ஷனில் நான்காவது படமான அந்த இட்லி கடையும் பார்த்தீங்கன்னா வெகு மும்மரமாக ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் தான் ஏற்கனவே ரிலீஸுக்கு ரெடியாக இருந்த படம் அவருடைய இயக்கத்தில் உருவான மூன்றாவது படம் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற படம் தான். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு துள்ளுவதோ இளமை ஸ்டைலில் கலர்ஃபுல் காதல் படமாக உருவாகி இருக்குது. இதில் வந்து நம்ம அனைகா சுந்தர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரியா பிரகாஷ் வாரியர், அதாவது அனைகா சுரேந்திரன், பிரியா பிரகாஷ் வாரியர், மேத்யூ தாமஸ், நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், இப்படி எல்லாருமே வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ஸோ படம் ஃபுல்லாக கலர்ஃபுல் காக்டெயிலாக இருக்க போகுது. இதில் இந்த படத்தோட ஹீரோவா dhanushோட அக்கா மகன் பவிஸ் தான் அறிமுகமாயிருக்காரு. ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த படத்துக்கு gv prakash music பண்ணிருக்காரு. அந்த சிங்கிளாக ரிலீஸ் ஆகி ஓரளவு நல்ல ரீச் ஆகிருக்கு. இப்போ இந்த நேரத்தில் எப்போ இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறாரு dhanush அப்படிங்கிற கேள்வி பல நாட்களாக இருந்துச்சு இல்லைங்களா? இப்போ அது குறித்து dhanush அவர்கள் ஒரு அதிரடியான முடிவு எடுத்துக்கிறதா தகவல் வருது. அதாவது என்ன அப்படின்னா, வர டிசம்பர் மாதம் கிறிஸ்துமஸை முன்னிட்டு அந்த வாரத்தில் இந்த நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற படத்தை வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்காராம். ஏன்னா இந்த படத்தோட ப்ரொடியூசரும் பார்த்தீங்கன்னா dhanush தான். அதாவது உண்டர்பார் நிறுவனமும் ஆர்கே ப்ரொடக்ஷன்ஸ் அவங்களோட அக்காவோட தயாரிப்பு நிறுவனம், காதல் கொண்டேன் dhanushோட ஆரம்பகால படங்களை தயாரிச்சாங்க, துள்ளுவதுமை, காதல் கொண்டேன், அப்புறம் உண்டர்பார் ஃபிலிம்ஸ் dhanush. ஸோ இவங்க தான் வந்து இந்த படத்தை கிறிஸ்துமஸ் தின வாரத்தில் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிக்காங்க. ஆனால் அதில் ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, அதே கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு டிசம்பர் 20ஆம் தேதி வந்து நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் shankரோட கேம் சேஞ்சர் வந்து ரிலீஸ் ஆக போகுது. நம்ம விடுதலை 2 படம் vetrimaaran, நம்ம சூரி, எல்லாத்துக்கும் மேலே விஜய் சேதுபதி நடிச்சிருக்கிற அந்த படமும் அதே டேட்டில் தான் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ரெண்டு பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகும்போது நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற படம் வந்து dhanush இயக்கியிருந்தாலும் கூட நடிக்கலை அப்படிங்கும்போது இந்த படத்துக்கான ஓப்பனிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. ஸோ அதனால் இந்த ரிலீஸ் தேதி கண்டிப்பாக ஒரு பரிசோதனை முயற்சி, ஏன் விஷப்பரீட்சைன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த ரிலீஸ் தேதியை மாற்றுவாங்களா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அப்படி மாற்றாங்கன்னா கண்டிப்பாக பிப்ரவரி 14 ரிலீஸ் ஆச்சுன்னா நிச்சயமாக இந்த படத்தோட கண்டென்ட்டுக்கும் தலைப்புக்கும் சம்பந்தமாக அதே காதல் தானத்துக்கு ரிலீஸ் ஆனால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. dhanush அவர்களின் முடிவில் மாற்றம் நிகழுமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கு மேலே இந்த நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்துக்காக இங்கே எப்படியெல்லாம் ஆர்வமாக காத்திருக்கீங்க, dhanushோட மூணாவது டைரக்ஷன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற பல கருத்துக்கள் இருக்கு உங்களுக்கு, அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.